Hello friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஸோ பிரித்து எழுதுக அப்படின்னா இங்கே லெஃப்ட் சைடில் இருக்கிறத கொடுத்துட்டு கேட்பாங்க, சேர்த்து எழுதுக அப்படின்னா ரைட் சைடில் இருக்கிறத கொடுத்துட்டு கேட்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் நம்மளுக்கு TNPSC தமிழில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து தமிழில் இருக்க எல்லா பிரித்து எழுதுகவும் பார்த்துடலாம். மொத்தமாக எண்பத்தி ரெண்டு வினாக்கள் இருக்குது. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், பாகற்காய். பாகற்காய் என்பதை பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என பிரிக்கலாம். இரண்டாவது நிலவென்று என்பதை நிலவு கூட்டல் என்று என பிரிக்கலாம். தமிழெங்கள் என்பதை தமிழ் கூட்டல் எங்கள் என பிரியும். நான்காவது அமுதென்று என்பது அமுது கூட்டல் என்று என்று பிரியும். அடுத்து ஐந்தாவது வினா, செம்பயிர் என்பதை பிரிக்கும் பொழுது செம்மை கூட்டல் பயிர் என பிரியும். ஆறாவது செந்தமிழ் என்பதை பிரிக்கும் பொழுது செம்மை கூட்டல் தமிழ் என பிரியும். ஏழாவது பொய்யகற்றும் என்பதை பிரிக்கும் பொழுது பொய் கூட்டல் அகற்றும் என பிரியும். எட்டாவது பாட்டிருக்கும் என்பதை பிரிக்கும் பொழுது பாட்டு கூட்டல் இருக்கும் என பிரியும். ஒன்பதாவது எட்டு திசை என்பதை பிரிக்கும் பொழுது எட்டு கூட்டல் திசை என பிரியும். பத்தாவது இடப்புறம் என்பதை பிரிக்கும் பொழுது இடம் கூட்டல் புறம் என பிரியும். இதுவே ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இடம் கூட்டல் புறம் அப்படிங்கிறது இல்லாமல் இடது கூட்டல் புறம் அப்படிங்கிறது இருந்தால் அதற்கான விடை இடது கூட்டல் புறம் என்பது சரியானதாக இருக்கும். அடுத்து பதினோராவது வினா, சீரிழமை. சீரிழமை என்பதை பிரிக்கும் பொழுது சீர்மை கூட்டல் இளமை என பிரியும். இல்லை இதைய சீர்கூட்டல் இளமை அப்படின்னும் பிரிக்கலாம். அடுத்து பனிரெண்டாவது வினா, சிலப்பதிகாரம் என்பதை பிரிக்கும் பொழுது சிலம்பு கூட்டல் அதிகாரம் என பிரியும். அடுத்து பதிமூன்றாவது வினா, கணினி தமிழ் என்பதை பிரிக்கும் பொழுது கணினி கூட்டல் தமிழ் என பிரியும். அடுத்து பதினான்காவது வினா, வெண்குடை என்பதை பிரிக்கும் பொழுது வெண்மை கூட்டல் குடை என பிரியும். அடுத்து பொற்கோட்டு என்பதை பிரிக்கும் பொழுது பொன் கூட்டல் கோட்டு என பிரியும். அடுத்து பதினாறாவது கொங்கலர் என்பதை பிரிக்கும் பொழுது கொங்கு கூட்டல் அலர் என பிரியும். அடுத்து பதினேழாவது வினா, அவன் அலிபோல் என்பதை பிரிக்கும் பொழுது அவன் கூட்டல் அலிபோல் என பிரியும். அடுத்து பதினெட்டாவது வினா, அக்ரிணை என்பதை பிரிக்கும் பொழுது அல் கூட்டல் திணை என பிரியும். அல் கூட்டல் திணை என்றால் உயர்வு அல்லாத திணை என்பது பொருள்படும். அடுத்து பத்தொன்பதாவது வினா, நன்மாடங்கள் என்பதை பிரிக்கும் பொழுது நன்மை கூட்டல் மாடங்கள் என பிரியும். இருபதாவது நிலத்தினிடையே என்பதை பிரிக்கும் பொழுது நிலத்தின் கூட்டல் இடையே என பிரியும். அடுத்து இருபத்தி ஓராவது வினா, முத்துச்சுடர். முத்துச்சுடர் என்பதை பிரிக்கும் பொழுது முத்து கூட்டல் சுடர் என பிரியும்.
அடுத்து இருபத்தி இரண்டாவது வினா, நிலா ஒளி என்பதை பிரிக்கும் பொழுது நிலா ஒளி என்பதை பிரிக்கும் பொழுது நிலா கூட்டல் ஒளி என பிரியும். நிலவொளி என்பதை பிரிக்கும் பொழுது நிலவு கூட்டல் ஒளி என பிரியும். அடுத்து இருபத்தி மூணாவது வினா, தட்பவெப்பம் பிரித்தெழுதுக. தட்பவெப்பம் பிரிக்கும் பொழுது தட்பம் கூட்டல் வெப்பம் என பிரியும். தட்பவெப்பம் என்பதை பிரிக்கும் பொழுது தட்பம் கூட்டல் வெப்பம் என பிரியும். அடுத்து இருபத்தி நான்காவது வினா, வேதி உரங்கள் என்பதை பிரிக்கும் பொழுது வேதி கூட்டல் உரங்கள் என பிரியும். அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா, தரை இறங்கும் என்பதை பிரிக்கும் பொழுது தரை கூட்டல் இறங்கும் என பிரியும். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, வழித்தடம் என்பதை பிரிக்கும் பொழுது வழி கூட்டல் தடம் என பிரியும். அடுத்து கண்டறி என்பதை பிரிக்கும் பொழுது கண்டு கூட்டல் அரி என பிரியும். அடுத்து இருபத்தி எட்டாவது வினா, ஓய்வற. ஓய்வற என்பதை பிரிக்கும் பொழுது ஓய்வு கூட்டல் அற என பிரியும். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா, ஏனென்று. ஏனென்று என்பதை பிரிக்கும் பொழுது ஏன் கூட்டல் என்று என பிரியும். அடுத்து முப்பதாவது வினா, ஔடதமாம். ஔடதமாம் என்பதை பிரிக்கும் பொழுது ஔடதம் கூட்டல் ஆம் என பிரியும். அடுத்து முப்பத்தி ஓராவது வினா, ஆழக்கடல் என்பதை பிரிக்கும் பொழுது ஆழம் கூட்டல் கடல் என பிரியும். அடுத்து முப்பத்தி இரண்டாவது வினா, விண்வெளி என்பதை பிரிக்கும் பொழுது விண் கூட்டல் வெளி என பிரியும். நீலவான் என்பதை பிரிக்கும் பொழுது நீலம் கூட்டல் வான் நீலவான் என பிரியும். அடுத்து முப்பத்தி நான்காவது வினா, இல்லாதியங்கும். இல்லாதியங்கும் என்பதை பிரிக்கும் பொழுது இல்லாது கூட்டல் இயங்கும் என பிரியும். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வினா, நின்றிருந்த. நின்று கூட்டல் இருந்த. அடுத்து முப்பத்தி ஆறு, அவ்வுருவம். அவ்வுருவம் என்பதை பிரிக்கும் பொழுது ஆ கூட்டல் உருவம் என பிரியும். அடுத்து முப்பத்தி ஏழாவது வினா, மருத்துவத்துறை பிரிக்கும் பொழுது மருத்துவம் கூட்டல் துறை என பிரியும். அடுத்து முப்பத்தி எட்டாவது வினா, செயலிழக்க என்பதை பிரிக்கும் பொழுது செயல் கூட்டல் இழக்க என பிரியும். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா, இடமெல்லாம் பிரிக்கும் பொழுது இடம் கூட்டல் எல்லாம் என பிரியும். அடுத்து நாற்பதாவது வினா, மாசற என்பதை பிரிக்கும் பொழுது மாசு கூட்டல் அற என பிரியும். அடுத்து நாற்பத்தி ஓராவது வினா, குற்றமில்லாதவர் பிரிக்கும் பொழுது குற்றம் கூட்டல் இல்லாதவர் என பிரியும். அடுத்து நாற்பத்தி இரண்டாவது வினா, சிறப்புடையார் பிரிக்கும் பொழுது சிறப்பு கூட்டல் உடையார் என பிரியும். அடுத்து நாற்பத்தி மூணாவது வினா, கைப்பொருள். கைப்பொருள் என்பதை பிரிக்கும் பொழுது கை கூட்டல் பொருள் என பிரியும். அடுத்து நாற்பத்தி நான்காவது வினா, மானமில்லா என்பதை பிரிக்கும் பொழுது மானம் கூட்டல் இல்லா என பிரியும். அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா, பசியின்றி என்பதை பிரிக்கும் பொழுது பசி கூட்டல் இன்றி என பிரியும். அடுத்து நாற்பத்தி ஆறு பாருங்க, படிப்பறிவு பிரிக்கும் பொழுது படிப்பு கூட்டல் அறிவு என பிரியும். அடுத்து நாற்பத்தி ஏழாவது வினா, காட்டாறு பிரிக்கும் பொழுது காடு கூட்டல் ஆறு என பிரியும். காட்டாறு பிரிக்கும் பொழுது காடு கூட்டல் ஆறு என பிரியும். அடுத்து நாற்பத்தி எட்டு, அறிவுடைமை பிரிக்கும் பொழுது அறிவு கூட்டல் உடைமை என பிரியும். அடுத்து நாற்பத்தி ஒன்பது, இவை எட்டும் பிரிக்கும் பொழுது இவை கூட்டல் எட்டும் என பிரியும். அடுத்து ஐம்பதாவது வினா, நன்றி அறிதல் பிரிக்கும் பொழுது நன்றி கூட்டல் அறிதல் என பிரியும். அடுத்து ஐம்பத்தி ஓராவது வினா, பொறையுடைமை பிரிக்கும் பொழுது பொறை கூட்டல் உடைமை என பிரியும். அடுத்து ஐம்பத்தி இரண்டாவது வினா, பாட்டிசைத்து பிரிக்கும் பொழுது பாட்டு கூட்டல் இசைத்து என பிரியும். அடுத்து ஐம்பத்தி மூணாவது வினா, கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. அடுத்து ஐம்பத்தி நான்கு, வாழை இலை பிரிக்கும் பொழுது வாழை கூட்டல் இலை வாழை இலை. அடுத்து ஐம்பத்தி ஐந்து, கையமர்த்தி பிரிக்கும் பொழுது கை கூட்டல் அமர்த்தி. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது வினா, பொங்கல் அன்று பிரிக்கும் பொழுது பொங்கல் கூட்டல் அன்று என பிரியும். அடுத்து ஐம்பத்தி ஏழு, போகி பண்டிகை பிரிக்கும் பொழுது போகி கூட்டல் பண்டிகை என பிரியும். அடுத்து ஐம்பத்தி எட்டு, பொருளுடைமை பிரிக்கும் பொழுது பொருள் கூட்டல் உடைமை என பிரியும். அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, உள்ளுவதெல்லாம் உள்ளுவதெல்லாம் என்பதை பிரிக்கும் பொழுது உள்ளுவது கூட்டல் எல்லாம் என பிரியும். அடுத்து அறுபதாவது வினா, பயனிலா பயனிலா என்பதை பிரிக்கும் பொழுது பயன் கூட்டல் இலா என பிரியும். அடுத்து அறுபத்தி ஓராவது வினா, கல்லெடுத்து பிரிக்கும் பொழுது கல் கூட்டல் எடுத்து என பிரியும். அடுத்து அறுபத்தி இரண்டாவது வினா, நானிலம் பிரிக்கும் பொழுது நான்கு கூட்டல் நிலம் என பிரியும். அடுத்து அறுபத்தி மூணாவது வினா, நாடென்ற பிரிக்கும் பொழுது நாடு கூட்டல் என்ற என பிரியும். அடுத்து அறுபத்தி நான்கு, களமேறி களம் கூட்டல் ஏரி களமேறி. அடுத்து அறுபத்தி அஞ்சு, கதிர்ச்சுடர் பிரிக்கும் பொழுது கதிர் கூட்டல் சுடர் என பிரியும். அடுத்து அறுபத்தி ஆறு, மூச்சடக்கி பிரிக்கும் பொழுது மூச்சு கூட்டல் அடக்கி என பிரியும். அடுத்து அறுபத்தி ஏழாவது வினா, பெருவானம் பெருவானம் என்பதை பிரிக்கும் பொழுது பெருமை கூட்டல் வானம் என பிரியும். அடுத்து அறுபத்தி எட்டாவது வினா, அடிக்கும் அலை அடிக்கும் அலை என்பதை பிரிக்கும் பொழுது அடிக்கும் கூட்டல் அலை என பிரியும். அடுத்து அறுபத்தி ஒன்பது, வணிகச்சாத்து பிரிக்கும் பொழுது வணிகம் கூட்டல் சாத்து என பிரியும்.
அடுத்து எழுபதாவது வினா, பண்டமாற்று. பண்டமாற்று என்பதை பிரிக்கும் பொழுது பண்டம் கூட்டல் மாற்று என பிரியும். அடுத்து எழுபத்தி ஓராவது வினா, வண்ணப்படங்கள். வண்ணப்படங்கள் என்பதை பிரிக்கும் பொழுது வண்ணம் கூட்டல் படங்கள் என பிரியும். எழுபத்தி இரண்டாவது வினா, விரிவடைந்த பிரிக்கும் பொழுது விரிவு கூட்டல் அடைந்த என பிரியும். நூலாடை என்பதை பிரிக்கும் பொழுது நூல் கூட்டல் ஆடை என பிரியும். எதிரொலிக்க என்பதை பிரிக்கும் பொழுது எதிர்கூட்டல் ஒலிக்க என பிரியும். அடுத்து எழுபத்தி ஐந்தாவது வினா, தம் உயிர் பிரிக்கும் பொழுது தம் கூட்டல் உயிர் என பிரியும். அடுத்து எழுபத்தி ஆறாவது வினா, இன்புற்றிருக்க பிரிக்கும் பொழுது இன்புற்று கூட்டல் இருக்க என பிரியும். அடுத்து தான் என்று என்பதை பிரிக்கும் பொழுது தான் கூட்டல் என்று என பிரியும். அடுத்து எழுபத்தி எட்டாவது வினா, எளிதாகும் என்பதை பிரிக்கும் பொழுது எளிது கூட்டல் ஆகும் என பிரியும். அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது வினா, பாலை எல்லாம் என்பதை பிரிக்கும் பொழுது பாலை கூட்டல் எல்லாம் என பிரியும். அடுத்து எண்பதாவது வினா, இன்னுயிர் என்பதை பிரிக்கும் பொழுது இனிமை கூட்டல் உயிர் என பிரியும். அடுத்து எண்பத்தி ஓராவது வினா, மலையெலாம் என்பதை பிரிக்கும் பொழுது மலை கூட்டல் எலாம் என பிரியும். அடுத்து எண்பத்தி இரண்டாவது வினா, மின்னணு பிரிக்கும் பொழுது மின் கூட்டல் அணு என பிரியும். ஓகே, இதோடு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து தமிழில் இருக்க பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் செவன்த்தில் இருக்கிறது பார்க்கலாம். Thank you.